ஓம் முருகா போற்றி ஓம் சரவணபவ என் அன்பு குழந்தையே இந்த கந்தன் முருகனை நம்பி இந்த சரவணபவ கடிகாரத்தை தொடு உனக்கான நல்ல நேரம் உடனே துவங்கும் நல்ல செய்தியும் உடனே உன்னை தேடி வரும் முருகன் வாக்கினை நம்பினால் முழுமையாக கேட்டுப்பார் நிச்சயம் இதை இரண்டு நிமிடம் கட்டும் நீ கேள் இரண்டு நிமிடம் இதை கேட்டால் போதும் இன்று இரவுக்குள் இரண்டு நல்ல செய்திகளை உன்னை தேடி நான் வர வைப்பேன் அதை நீ அறிந்து கொள் அதை நீ உணர்ந்து கொண்டால் மட்டுமே அதற்கான நல்ல பலனை உன்னால் பெற முடியும் என்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன் என் பக்தர்களை நானே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை எனக்கு முழுவதுமாக இருக்கிறது ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் நான்கு கரங்களை அந்த தருணத்தில் நீட்டி அவனை காத்து மேலே தூக்கி விடுவேன் அவனை விழவிடவே நான் மாட்டேன் அவனுக்கு தீங்கு நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன் வழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை உன் வாழ்க்கை உன் கையில் அதை நீ புரிந்து கொள் உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் ஏதேனும் ஒரு சிறிய இலக்குடன் துவங்கிப்பார் நாளடைவில் இந்த பழக்கமானது உங்களை மிகப்பெரிய இலக்கை நோக்கி அழைத்துச் சென்றுவிடும் மோசமான தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம் தைரியமுடவர்களே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் குடை மழையை நிறுத்தாது ஆனால் அது நம்மை நனையாமல் தடுக்கும் தைரியம் பிரச்சனைகளை தீர்க்காவிட்டாலும் அதை எதிர்கொள்ள உதவும் கத்தி என்று தெரிந்தும் கால் வைக்க துணிந்தவர்கள்தான் என்று காலத்தை கைப்பிடியில் கசக்கி வைத்திருக்கின்றார்கள் கடந்து போன நாட்களுக்காக நீ கவலைப்படாதே நடந்து செல்ல நல்ல நாட்கள் நிறையவே உண்டு அடுத்த அடி நீ எடுத்து வை உங்களை நிராகரித்தவர்கள் உங்களுடன் பேசத் துடிக்கும்படி வாழ்ந்து காட்டு அப்படி நீ வாழ்ந்து காட்டுவதே உங்களுடைய உண்மையான வெற்றி தாழ்வு மனப்பான்மையும் பயமும் முன்னேற்றத்தை தடை செய்யும் மனத்திற்கு தைரியத்தை அதிகம் கொடுத்து முன்னேறி செல்வதில் அக்கறையாக இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் பயப்படாதே எல்லாவற்றுக்கும் துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் நாளை உன்னை காண ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் முன்னால் நிற்பேன் உன்னை சந்திப்பேன் நீ என்னுடைய வருகைக்காக காத்து கொண்டே நான் வருவதை நீ அடையாளம் கண்டுகொள் நீ எந்த ரூபத்தில் என்னை காண வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதை முதல் நாள் இரவே என்னிடம் சொல்லிவிட்டு நீ உறங்கப்போ மறுநாள் அந்த அதிசயத்தை காண்பாய் நீ ஆசைப்பட்ட உருவில் உன் முன்னால் வந்து நான் இருப்பேன் அப்போது என்னை தெரிந்து கொள்ளலாம் வந்தது என்னுடைய அப்பா என்று நீ உணர்ந்து கொள்ளலாம் உன் உடம்பிற்குள் ஒரு சிலித்த உணர்வு ஏற்படும் ஜில்லென்று காற்று வீசும் அப்போது நீ உணர்ந்து கொள் உன்னுடைய அப்பாதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று நடந்து முடிந்த ஒன்றை மனமே மாற்ற முடியாது இதுவரை நடந்த அனைத்தையும் இறைவனின் செயல் என்று ஏற்றுக்கொள் இனி நடக்கப் போகும் எதையும் இப்பொழுது நிர்ணயிக்க முடியாது காலத்தின் கைகளில் விட்டுவிடு இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் செயலை முடிந்தவரை சிறப்பாக செய்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நொடியை சிறப்பாக வாழ முயற்சி செய் உங்கள் வாழ்வின் இந்த நொடி இப்பொழுது உன் கையில் இருக்கிறது நான் இருக்கின்றேன் நாம் செய்த பாவத்திலிருந்து விடுபட தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களிலிருந்து நாம் விடுபட மனிதனாக பிறந்த அனைவரும் பாவத்திற்கு ஏற்ப கரும பலனை அனுபவித்து தான் ஆக வேண்டும் நாம் நல்லது செய்கின்றோம் என்ற தோரணையில் சென்று கொண்டிருக்கும் போது நம்மை அறியாமலேயே ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் அறியாமல் ஒரு பாவத்தை செய்து விடுவோம் அப்படி செய்தால் கூட அதற்கு கர்ம பலனை அனுபவித்து தான் ஆக வேண்டும் பலர் தற்சமயத்தில் உள்ள மகிழ்ச்சியை மட்டும் கண்டு மற்றவர்களை புண்படுத்திவிட்டு பிற்பகல் என்ன விளையும் என்பதை பற்றி சிறிதும் கூட நினைத்து பார்ப்பதில்லை அவர்கள் அதே வழியை அனுபவிக்கும் பொழுதுதான் தெரிகிறது அவர்கள் செய்தது பாவம் என்று நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்திலிருந்து விடுபட இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும் இதனால் அனைத்து கர்ம வினைகளும் தீர்ந்துவிடும் உங்கள் வாழ்க்கையே புரட்டும் அற்புதமான பல விஷயங்களை அடுத்தடுத்து நீங்கள் காணலாம் அப்படி என்ன பரிகாரம் தினந்தோறும் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும் தினமும் விளக்கு ஏற்ற முடியவில்லை என்றாலும் வாரத்திற்கு ஒரு முறை என வெள்ளிக்கிழமை அன்றாவது விளக்கு ஏற்றி இறைவனை நீங்கள் வழிபட வேண்டும் வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது கடவுளுக்கு நைவேத்தியமாக சிறு கட்டி வெள்ளத்தை படைத்து வணங்க வேண்டும் பூஜை முடிந்தவுடன் படைத்த வெள்ளத்தை நிலைவாசலில் கொண்டு வைக்க வேண்டும் அதை எறும்புகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும் பூஜை முடிந்து நிலைவாசலில் வைக்கும் வெள்ளத்தை சிறு சிறு பூச்சிகள் மற்றும் எறும்புகள் சாப்பிடும் அல்லவா அவ்வாறு சாப்பிடுவதால் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீக்கப்பெற்று நாம் சந்தோஷமாக வாழலாம் நம் பாவங்கள் அனைத்தையும் அவைகள் ஏற்றுக்கொள்ளும் என்பதுதான் நைதிகம் இவ்வாறாக எறும்புகளுக்கு தானம் அளித்து வருவதன் மூலம் நமது வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை நம்மால் காண முடியும் இந்த பரிகாரத்தை எல்லோருமே செய்யலாம் தொடர்ந்தும் செய்துவார் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீ செய்து வர அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும் உனக்கு இதை ஏன் நான் இந்த நேரத்தில் உன்னிடம் சொல்ல வருகிறேன் என்று யோசித்துப் பார்த்தாயா நேற்று உன்னையே அறியாமல் ஒரு சிறு விஷயத்தை நீ செய்தாள் அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா என்பது கூட எனக்கு தெரியவில்லை நீ செய்த ஒரு சிறு விஷயம் உன்னுடைய பாவக்கணக்கில் சேர்ந்துவிட்டது பயப்படாதே கழுங்காதே உன் அப்பா நான் இருக்கின்றினே அதற்கான நிவாரணத்தை கொடுக்கத்தான் நான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன் இரவு என்று பாராமல் உன்னை நோக்கி வந்ததன் காரணம் நீ செய்த பாவத்தை உடனடியாக போக்க வேண்டும் என்பதற்காகவே நான் சொல்வது போலவே செய்துவிடு தினமும் முடிந்தால் உன் வீட்டில் நீ விளக்கு ஏற்று தினமும் மெல்லக்கட்டிகளைவை வை அல்லது சர்க்கரைகள் வை அது எடுக்க எடுக்க அந்த எறும்புகள் எடுக்க எடுக்க உன்னுடைய கர்ம பலன்கள் பாவங்கள் எல்லாம் தொலைவதை காண்பாய் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகப் போகின்றது நீ கவலையை கொள்ளாதே இந்த நிலையெல்லாம் கூடிய விரைவாகவே போகின்றது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை கிடையாது இப்படிதான் நீ வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் உன்னுடைய வாழ்க்கை வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றையெல்லாம் பேசி பொழுதை வீணாக்காதே பயனுள்ளதை பேசு மௌனமாக இருக்க நீ பழகிக்கொள் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் உன்னை நீ நுழைத்து வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றமோ அந்த அளவிற்கு பலன் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொண்டுதான் ஆக வேண்டும் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நீ பார்க்க கூடாது என் வார்த்தைகள் உனக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன் என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்று நம்புகிறேன் என் வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்பாய் என்று நம்புகிறேன் என்னுடைய வார்த்தைகளை நீ செயல்படுத்துவாய் என்று நம்புகிறேன் அந்த நம்பிக்கையில்தான் நான் உனக்கு அவ்வப்போது தினம் தினம் எல்லாவற்றையுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்பட்டுப்பார் கவலைப்படவே மாட்டாய் நான் இருக்கின்றேன் உன்னோடு எங்கும் எப்போதுமே உன் அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கான இலக்கு எது என்று நிர்ணயித்து விட்டேன் அந்த இலக்கை நோக்கி நீ பயணிக்க வேண்டிய தூரம் சற்று தூரமே நீ அதை சென்று அடையப் போகின்றாய் உன் இலக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகின்றது நிமிடத்திற்கு நிமிடம் நின்று விடாமல் மாறிக்கொண்டே இருக்கும் எதையும் மனத்திற்குள் பிடித்து நீ வைக்க முற்பட வேண்டாம் இருக்கும் வரை மகிழ்ச்சியோடு எரு இல்லை என்று ஆன பிறகு நிம்மதியோடு இரு அது எனக்கு இல்லையே என்ற எண்ணத்தை நீ விட்டுவிடு இன்று இல்லாவிட்டால் நாளை என்ற எண்ணத்தோடு நீ பழகிப்பார் சென்று பார் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க பெறும் நேரம் வந்துவிட்டது நீ முயற்சி செய் வெற்றி கிடைக்கும் இந்த அப்பாவின் ஆசையோடு நீ கேட்டது கிடைக்கும் நீ நினைத்தது நடக்கும் நீ மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகின்றார் அந்த மனிதனை அளிக்கும் மூன்று எதிரிகளை மட்டும் உனக்குள்ளே வைத்துக்கொள்ளாதே கொள்ளாதே மிகவுமே மோசமானது நான் என்கின்ற ஆணவம் உனக்கு வேண்டாம் அவனா என்ற பொறாமை உனக்கு வேண்டாம் எனக்கு என்கின்ற பேராசையும் உனக்கு வேண்டாம் இந்த மூன்று குணங்களுமே மனிதனை நிம்மதியாக வாழ விடாது இது மட்டும் உன்னிடத்தில் இல்லையென்றால் நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் குழந்தையே உனக்கு வெற்றி கிடைக்கவே இல்லைன்னு ரொம்பவே வருத்தமா இருக்கு இல்லையா எது தொட்டாலும் கிட்டே போயிட்டிருக்கு என்னுடைய வெற்றி ஏன் எனக்கு கிடைக்க மாட்டேதுன்னு உன்னுடைய மன எனக்கு தெரியுது ஆனா அந்த வெற்றிக்கு இரண்டு எதிரிகள் இருக்காங்க உனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிய அவங்கதான் தான் இருக்காங்க அது யாருன்னு தெரியுமா உன்னுடைய வெற்றிக்கு இரண்டு எதிரிகள் உண்டு அது உன்னுடைய தயக்கமும் முயற்சி இல்லாததும் தான் துணிச்சலை தோழன்னாக்கி நீ கொட்டணிச்சிக்கோ ஏன் உன்னுடைய தயக்கம் என்னும் எதிரியை விரட்டி அடிச்சு தன்னம்பிக்கையை உன்னால் வளர்க்க முடியும் அந்த தயக்கத்தை விட்டு ஒழிச்சா மட்டும்தான் வெற்றி விரைந்து ஒன்று தேடி ஓடி வரும் அந்த தயக்கத்தை விரட்டும் முதல் யுத்தி நேர்மறை எண்ணங்கள் தான் என்னால் முடியும் என்ற எண்ணம் மட்டும்தான் நிச்சயம் உனக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கும் அந்த நம்பிக்கை தயக்கத்தை நிச்சயம் விரட்டி அடிக்கும் வெற்றியை தேடி தரும் என்னால் முடியுமா என்ற தயக்கம் தோல்வி என்னும் படுகுழியில ஒன்று போய் தள்ளிவிடும் அதனால அந்த கேள்விக்குறியை உன் முன்னால நீ வைக்காத கேள்விக்குறி இல்லாம பாத்துக்கோ எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு உனக்கு நீயே ஆச்சரியக்குரிய போட்டுக்கோ யாரும் என் பேச்சை கேட்க மாட்டாங்களே என யாரும் எனக்கு உதவ மாட்டாங்களே என கவலைப்படாத நமக்கு இது சரிபட்டு வராது என்பது போன்ற எதிர்மறை எண்ணங்களை நீ குறைச்சிக்கிட்டாலே போதும் அனைத்துமே உனக்கு நலமாக நடப்பதை நீயே பார்ப்ப மன உறுதியால தேடி அதை கண்டு அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க மன உறுதி இல்லாதவங்க பின்னடைவை தானே சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க தைரியத்தோடு அவங்க செய்யும் எல்லாமே கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி பெறும் அது போலதான் நான் உனக்கு சொல்றேன் அடுத்ததா தயக்கத்தை விட்டொழிக்கும் முயற்சி மிகவுமே அவசியம் தயக்கத்தை விட்டொழிச்சிட்டு இதுல இப்படி போனால் நல்லா இருக்குன்னு முயற்சி செஞ்சு பாரு உனக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா நாம் ஒரு எழுத்தாளராக வேணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம எழுதி எழுதி பழக்கப்படுத்துக்கணும் அதுபோல் ஒரு பேச்சாளராக வேணும்னா பேசி பேசி பழகிக்கணும் இல்லையா அதுபோல தான் வெற்றியை நோக்கி செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும் நீங்கள் எதற்காக தயங்குறீங்க எதை கண்டு நடுங்குறீங்க என்பதை உணர்ந்து கொண்டு அந்த போக்கை நீ முயற்சி செய் அதற்கான தயாரிப்புகளுடன் அடுத்தடுத்த செயல்களை நீ செஞ்சுக்கிட்டே வா உன்னுடைய மனசை அமைதியாக வச்சுக்கோ மன அமைதியுடன் ஒரு முகத்தன்மையுடன் நீ செயல்பட்டு அந்த தயக்கத்தையே நீ வெற்றி பெற செய்யலாம் சோர்வாக இருப்பது தயங்குவது பின் தாங்குவது ஆர்வம் குறைவாக இருப்பது இது நம்மால் முடியுமா என சந்தேகிப்பது முடிவெடுக்க முடியாமல் தயங்குவது தன்னம்பிக்கையின்றி பேசுவது செயற்படுவது எல்லாமே துணிவு இல்லாதது தான் அதற்கான காரணம் இதை தருவதும் தயக்கம்தான் தயக்கத்தை நீ முதல்ல விட்டொழிச்சிடு துணிச்சல் தானாக வரும் நம்மளால் முடியாதது வேறு என்ன இருக்குது ஏன் அவனுக்கு பயப்படணும் அவன் யாரு நான் எதுக்காக அவனுக்கு பின்னாடி ஓடணும் முன்னாடி ஓடினா என்ன அவன் சவனை விட நான் முன்னேறி வரணுன்ற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் முயற்சியோட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் நெப்போலியன் கூட ஒரு நாட்டை பிடிப்பதற்காக தன்னுடைய படை வீரர்களை ஆற்றி கடந்து படகியில் அழைத்துட்டு போனாராம் ஆற்றை கடந்ததும் படகுகளை எரிக்கச் சொன்னாராம் வெற்றி பெறாம புறமுதுகு காட்டி வந்தால் நாடு திரும்ப முடியாதுன்னு வீர மனப்பான்மையை வீரர்களின் மனதில் பதிய வைக்கத்தான் அவர் இப்படி செயல்படுவாராம் இது நிச்சயமா எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்ற வைராக்கியத்தை அவங்களுக்கு வர வச்சுதான் இது நெப்போலியனின் வெற்றி ரகசியங்கள்ல இது ஒன்று நீங்கள் உங்களை பூனையாக நினைச்சு கொண்டா பூனைதான் அதை சிங்கமாக எண்ணிக்கொண்டா நீங்க பெரிய சிங்கம் இல்லையா அதாவது மனம் எவ்வளவு துணிச்சலை கொண்டுருக்குதோ அந்த அளவு தான் உங்களுடைய வெற்றியும் இருக்கும் நெப்போலிய மட்டுமல்ல தயக்கம் தவிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வெற்றியாளர்களாகவும் வரலாற்றை மிகவும் இடம்பெற்றவர்களாகவும் இருக்காங்க தயக்கத்தை தாங்கும் மனநிலையை அழிச்சா நீ மகிழ்ச்சியா வாழலாம் பொறுமையை கையாண்டுக்கும் நம்பிக்கைய உனக்குள்ளே வச்சுக்கோ தைரியத்தை உனக்குள்ளே வா நிச்சயம் உன் வாழ்க்கை தோல்வியில் முடியாது வெற்றியில் தான் முடியும் முகமளர்ச்சியோடு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே நீ பாரு உன் வாழ்க்கை என்னுடைய கையில் மட்டும் இல்லை உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் தான் இருக்கு அதை நீ எப்படி எடுத்துகிட்டு போறன்றதுல தான் அது இருக்கு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போனால் உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை தான் கிடைக்கும் அதை எதிர்மறையோ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நேர்மறைய தவித்து விடாத நல்லது நடக்கும் நான் தான் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது நான் எழுதியபடியே உனக்கு நடக்கப் போகிறது இன்னும் சில தினங்களில் நீ ஏங்கிய விசேஷம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது உன்னை தேடிக்கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறேன் சந்தோஷ மனையில் நீ நினையப் போகின்ற உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டது ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்த அல்லவா அது போலவே உனக்கு பொறுப்பு கூடும் போதும் கூடுதல் சக்தி உனக்கு தேவைப்பட நான் உனக்கு சக்தி அழுகிறேன் திறம்பட சமாளிக்க அதை நான் அல்லவா உனக்கு தரப்போகின்றேன் நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய் உற்சாகமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நான் உன்னோடு இருக்கும்போது எதுவும் எதற்காகவும் உன்னை நெருங்கி வராது நான் பார்த்து கொள்கிறேன் உன் எல்லாம் நான் சுமக்கின்றேன் வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றவா அது முற்றிலுமே தவறானது அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றவா அது தேவையே இல்லாதது உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் பிறகு ஏன் உனக்கு அச்சம் அச்சம் எதற்காக உன் தலை விதியை தலை கீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே உன் படிப்பு உன் அறிவு உன் திறமைக்கு உனக்கு முன்னேற்றம் நான் தர மாட்டேனா அதற்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை நானே வழங்குகிறேன் நான் தருவேன் உன்னுடைய கருமவினை கண்டு நீ பயப்படாதே உன் வாழ்க்கையில் அனைத்தும் தீர்ந்து நீ வெற்றியும் பெறப்போகின்றாய் உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் தீர்க்க வைக்கப் போகின்றேன் நீ வெற்றி பெறுவதற்கு என்னை எல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன் அது என்னை வழிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும் நான் நம்ப வேண்டுமென்று உன்னை அடிக்கடி கூறவது அதனால்தான் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் என்னால் எதையுமே எளிதாக உனக்கு செய்து தர முடியும் நீ நினைத்தது எல்லாமே நடக்கும் என்னை நம்பு நீ நினைத்தது நடக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன் உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா என என் நீ நம்பிக்கை இழக்காதே உன்னோடு இருப்பது உன் நான் அல்லவா நான் நடத்துகிறேன் எல்லாவற்றையுமே அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம் எப்படி நடக்குமோ என்ற ஏன் அச்சம் நம்பிக்கையோடு காத்திரு நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன் உனக்கு எதை எப்போது எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் தர வேண்டும் என்று நான் எழுதி வைத்தனோ அதை அப்பொழுதுதான் நான் தருவேன் நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது நான் எழுதியது எப்போது என்று எனக்கு மட்டுமே தெரியும் அதை அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு அப்படி கொண்டு வந்து சேர்க்கும் போது யார் தடுத்தாலும் அவர்களை மீறி உன்னிடம் வந்து கொடுக்கச் செய்வேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருந்த கூடாது ஏனென்றால் அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் மிக மகிழ்ச்சியான நாட்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நல்ல நல்ல நிகழ்ச்சி எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது சந்தோஷம் மலையில் நீ நனையப் போகின்ற வெற்றி மலையை உனக்குவியந்து குவிய போகின்றது வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது சந்தோஷமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நல்லது நடக்கும் எப்போதும் என்னுடைய இன்முகத்தை உன் நினைவில் வைத்து என்னுடைய நாமத்தை உன் நாவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார் நல்லது உன் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும் ஏ உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்னுடைய வாழ்வில் நான் முன்னேறி செல்ல முடியாதா என்ற பயம் உனக்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா உனக்கான வாய்ப்பு வந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே அந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் உன் அப்பா உன்னுடைய நன்மைக்காக ஒரு புது வாய்ப்பை தருகிறேன் அதை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் முன்னேற வேண்டுமோ முன்னேறிக்கொள் அது உனக்காக உருவாக்கப்பட்டது ஏன் கலக்கமாக இருக்கின்றாய் நான் தான் உன்னோடுதானே இருக்கின்றேன் நான் உன்னை கைவிட்டு விடவில்லையே ஏன் பதறிக்கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டதா முடியவில்லையே இப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னால் அடுத்த கட்டத்தை எட்டி பிடிக்க முடியும் களங்காதி அப்பா நான் இருக்கின்றேனே எப்போதும் உன்னோடுதானே இருப்பேன் என் மகளை அனைத்தும் அறிந்தவன் நான் என்னுடைய குழந்தைக்கு எது எப்போது என்ன தேவை என்பதை அறிந்து வைத்திருக்கின்றேன் இப்படி ஒவ்வொன்றிற்கும் மனம் தளர்வோடு இருக்கலாமா நீ நான் உன்னை நிச்சயம் கரையேற்றுவேன் பயப்படாத உனக்கான வாய்ப்பு வருமா வராதா என்று ஏங்கி தவித்த உனக்கு உனக்கான சரியான வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே கலங்காதே அப்பா நான் பார்த்து கொள்கிறேன் தாங்க முடியாத மன சங்கடத்தில் இருக்கின்றாய் யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கின்றாய் உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் யாரிடம் சொன்னால் உன் நிம்மதி வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதற்கான தீர்வை தரதான் நான் வந்திருக்கிறேன் அப்படி உனக்கு அள வேண்டும் வாய்விட்டு வேண்டும் என்று நினைத்தால் என்னிடம் முறையீடு நான் காதில் வாங்கிக் கொள்கிறேன் உன்னை தாங்கி பிடிப்பது நான் தானே நீ நன்றாக வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன்னால் உன்னை நான் வாழ வைக்கப் போகின்றேன் என்னை நம்பியவர் என்றுமே தோற்றது இல்லை என்ற சரித்திரமும் இருக்கிறது வெற்றி உனக்காக இருக்கிறது கலங்காதி உன்னோடு நான் இருக்கும்போது எதற்கும் நீ கலங்கக்கூடாது எதை பார்த்தும் பதறக்கூடாது உனக்கு பயம் என்பதே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது உன்னுடைய அப்பா உனக்காக எல்லாவற்றையுமே செய்யும்போது உன்னை உன் வாழ்க்கையில் உயர்த்தி காமிக்க ஆசைப்பட மாட்டேனா நீ ஆசைப்பட்டது போலவே என்னுடைய ஆசையும் நிறைவேறப் போகிறது உன் வாழ்க்கையை மாற்றி உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை உயரச் செய்யப் போகின்றேன் உன்னை நகைத்தவர்கள் முன்னிலையில் உன் வாழ்க்கையை ஓங்காரமாக ஜலிக்க வைக்கப் போகின்றேன் மனத்தொடர்போடு இருக்காதே நான் இருக்கின்றேன் நிச்சயம் கரையேற்றுவேன் நீ எல்லோருக்குமே ஒரு கலங்கரை விளக்கமாக போகின்றாய் உன் நிழல் தேடி எல்லோரும் வரப் போகின்றார்கள் உன் வெளிச்சம் பட்டு எல்லோரும் நன்றாக வாழப்போகின்றார்கள் நீ அவர்களுக்கு தேவையான ஒளியை கொடு உன் உதவி தேடி அவர்கள் உன்னை தேடி ஓடி வரப்போகிறார்கள் ஏற்றுக்கொள் அவர்கள் உதவியை நீ செய்துவிடு